அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்கன்னா Mrs. Mohaideen. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னா ஒரு dayinmylife video தான் பார்க்க போகிறீங்க. வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். ஒரு சில ரெசிபிலாம் ஷேர் பண்ணியிருக்கேன், உங்களால் முடிஞ்சால் ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அன்றைக்கி காலையில் வெள்ளிக்கிழமை பார்த்துக்குங்க. அஸ்கர் பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து அம்மா மீன் வாங்குவோன்னு சொல்லிகிட்டே இருந்தான். மீன் சத்தமும் கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. இன்னும் குப்பைக்கார அக்கா வந்து கூட குப்பை எடுக்கலைங்க. அதுக்குள்ளே நாங்கள் மீனுக்காக வந்து வெளியில் வந்து நின்றுக்கிட்டே இருந்தோம். ஏன்னா ஒரு மாதம் தடை போட்டிருக்காங்க அப்படிங்கனால மீன் அந்த அளவுக்கு வர்றதில்லை. வர்ற மீனுமே எங்கள் தெருக்குள்ளவும் சுத்தமாக வர்றதே கிடையாது. இன்றைக்கி வந்த மீன் என்னென்னு பார்த்தீங்கன்னா மாவுளா மீனும் ஒரு பெரிய முட்டைப்பாறைன்னு வச்சுக்கலாம். நல்லா பெருசு பெருசாக இருந்துச்சு. அது ஒரு 1 kg கிட்ட வாங்கியிருந்தேன். காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜில் வந்து இந்த மாதிரி முக்குளி மாவு இருந்துச்சு. அதாவது தோசை மாவு கொஞ்சமாக வெல்லம் ஏலக்காய் தூள் போட்டு ஆல்ரெடி சுட்டு சாப்பிட்ட மாவு தான் கொஞ்சம் இருந்துச்சு. சரி ஆளுக்கு ஒரு ஈடை சுட்டு சாப்பிட்ருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முக்குளி சட்டியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக நெய் ஊற்றி வந்து முக்குளி சாப்பிட்ருந்தோம். உண்மையாக சொல்கிறேன், காலையில் அந்த பணியாரம் இந்த மாதிரி முக்குளி இந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு எனக்கு உண்மையிலே ரொம்ப பிடிக்கும். இந்த போண்டா சாப்பிட்றதுக்குலாம் நான் ரொம்ப விரும்பி சாப்பிடுவேன். காலையில் மீன் வாங்கினதுலேருந்தே பார்த்தீங்கன்னா கத்திக்கிட்டே இருந்தாங்க. முக்குளி சுடுற போது கூட கத்திக்கிட்டே இருந்தாங்க, வா மீன் அறிவோம் அப்படின்ற மாதிரி. ஏன்னா காலையில் மீன் வாங்கியாச்சு இல்லையா அப்படிங்கிறனால சின்னது முதற்கொண்டு அவ்வளோ தொல்லை பண்ணுது. அதனால் அஸ்கரை பக்கத்தில் வச்சுட்டே மீனும் அறிய ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி என்ன லஞ்ச் மெனு பிளான் பண்ணியிருக்கேன்னா, இன்றைக்கி மீன் குழம்பு, மீன் பொரியல், அதே மாதிரி மீன் புட்டு செய்யலாம் அப்படின்னு பிளான். ஏன்னா 1 kg எடுத்திருக்கோம் அப்படின்னால டிவைடேட் பண்ணி செஞ்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து மீன் புட்டுக்கு வந்து ரெடி பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் உப்பு போட்டு முள் வந்து அதிகமாக இல்லாத கொஞ்சம் நடுப்பகுதியும் வால் பகுதியும் மட்டும் எடுத்திருக்கேன். சரி புட்டு செஞ்சு பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உப்பு மஞ்சத்தூளும் போட்டு பிரட்டி ஊற வச்சுருக்கேன். அஸ்கர் மீன் வாங்குறப்பே சொன்னான், எனக்கு நல்லா பெரிய பெரிய பீஸாக வந்து நீங்கள் பொரிச்சு கொடுக்கணும் அப்படின்ட்டு, இவ்வளோ இப்படி தான் இருக்கணும் அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருந்தார். சரி இன்றைக்கி பையன் ஆசைப்படுறானே அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்கிற மாதிரியே வந்து மீன் பொரிச்சு கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து மீன் பொரிக்கிற பொடியில் வீட்டில் இருக்கிற மஞ்சத்தூள், மல்லித்தூள், மிளகா பொடி, அப்புறம் வந்து அரிசி மாவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்புலாம் போட்டு நல்லா பிசைஞ்சு ஊற வச்சுருக்கேன். சரி இது ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு
மீன் புட்டு செய்யணும்னா ஃபஸ்ட்டு மீனை வந்து வேக வச்சு எடுத்துக்கணும். இட்லி பாத்திரத்தில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் பாத்திரம் வச்சு அது மேலே மீனை வச்சு ஒரு 10 நிமிஷம் வேகட்டும்னு அப்படியே விட்டுட்டேன். இன்றைக்கி வந்து அரைச்சி தான் மீன் குழம்பு வைக்க போகிறேன். கொஞ்சம் தேங்காய் துருவல், வெங்காயம், தக்காளி, 1.5 ஸ்பூன் வந்து வீட்டில் இருக்க மல்லித்தூள். இன்றைக்கி வந்து மிளகா பொடி பார்த்திங்கன்னா கடைப்பொடி தான் இருந்துச்சு. வீட்டில் அரைச்ச மிளகா பொடி தீந்து போச்சு. அதனால் சரின்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சமாக தான் வந்து மிளகா பொடி வச்சுருக்கேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மை போல் அரைச்சாச்சு. இன்றைக்கி மீன் குழம்பு பார்த்திங்கன்னா மண்சட்டியில் வைக்கலான்னு தான் பிளான். அதனால் கொஞ்சமாக ஆயில் ஊற்றிட்டு எப்பவும் போல் தாளிக்கிற மாதிரி வெந்தயம், பெருஞ்சீரகம், சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலெல்லாம் போட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த தேங்காய் பேஸ்ட்டை மிக்ஸ் பண்ணிட்டேன். இது கொஞ்சம் பச்சை வாசனை போகிறதட்டையும் வதக்கிட்டு அந்த புளி கரைசலையும் சரி அந்த மசாலா தண்ணியும் மிக்ஸ் பண்ணி ஊற்றியாச்சு. உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு இன்றைக்கி மீன் மண்டையை போட்டு தான் குழம்பு வைக்க போகிறேன். இன்றைக்கி மாங்காவோ இல்லை முருங்கைக்காவோ அது எதுவுமே போட போகல, ப்ளைனாக மீன் மட்டுமே போட்டு குழம்பு வைக்க போகிறேன். இப்படி பண்ணாலும் ரொம்ப டேஸ்ட் நல்லாவே இருக்கும். இந்த மாதிரி அரைச்சி ஒரு தடவை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சைடு பார்த்திங்கன்னா நல்லா மீன் வெந்து வந்துருச்சுங்க. சரி கொஞ்சம் நேரம் ஆறட்டும் சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து இது குட்டி குட்டி பீஸாக வந்து நம்ம உதிரி எடுத்துக்கிடுவோம். மீன் முள் தனியாக, அப்புறம் வந்து மீன் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கொஞ்சம் பெரிய பீஸாக இருக்குது, அதை நான் வந்து நல்லா உதுத்து விட்டுக்கிறேன். இது நல்லா வேக வச்சு எடுத்துட்டிங்கன்னா பார்த்துக்கோங்க, உண்மையிலே ரொம்ப நல்லாயிருக்கும். சைட்லேயே மீன் குழம்பும் சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. உண்மையாக சொல்கிறேன், மீன் குழம்பு மண்சட்டியில் வைக்கிற மீன் குழம்பு உண்மையாக டேஸ்ட் அடிச்சிக்கவே முடியாது. அதே நேரத்தில் காரமும் சுத்தமாக தெரிய தெரியாது. எனக்கு அதனாலேயே மண்சட்டியில் சமைக்கிறது ரொம்பவுமே பிடிச்சிருந்துச்சு. இப்போ மீன் போட்டு செஞ்சிடலாம். ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக பச்சை மிளகா, அதுக்கப்புறம் கருவேப்பிலை, அப்புறம் சின்ன வெங்காயம். நீங்கள் பல்லாரி போட்டாலுமே ஓகே தான். கடைசியில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வீட்டில் இருந்துச்சு. இதுக்கு பதிலாக நீங்கள் என்ன பண்ணுங்கள், கொஞ்சமாக இஞ்சி அப்புறம் வெள்ளைப்பூண்டு தட்டி போட்டிங்கன்னா டேஸ்ட் உண்மையாக ரொம்ப நல்லாயிருக்கும். வீட்டில் இருக்கிற மிளகா பொடி, அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், இதை மட்டும் போட்டு நல்லா பரட்டிட்டு நம்ம பிரித்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா அந்த மீனை, அதையும் போட்டுட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் வரைக்கும் நல்லா வதக்கணும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி வலுவலுன்னு இருக்கும், வலுவலுப்பு தன்மை இருக்கும். ஏன்னா அதில் கொஞ்சம் ஈரப்பதம்லாம் இருக்கும். அது போடுற தட்டி கை விடாமல் நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் அது ஒரு புட்டு சைஸுக்கு வர்ற தட்டியும். கடைசியாக கொஞ்சம் மிளகுத்தூள் தூவிக்கோங்க. எனக்கு வந்து இன்றைக்கி கொஞ்சம் அதிகமாகவே மிளகுத்தூள் போட்டேன். உண்மையாக சொல்கிறேன், பாப்பாவுக்கு இந்த டேஸ்ட் உண்மையாக ரொம்ப பிடிச்சிருக்கு. அவளுக்கு இந்த மீன் போட்டு பிடிச்சிருக்கு அப்படிங்கன்னா என்னால் சுத்தமாக நம்பவே முடியல. அந்த அளவுக்கு டேஸ்ட் சூப்பராக இருந்துச்சு. ஒரு தடவை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். சைட்லேயே பார்த்தீங்கன்னா மீன் பொரிச்சு எடுத்துக்கலாம். என் பையனோட ஆசைப்படி நல்லா மொறுமொறு ரொம்ப ரோஸ்ட்டாக வந்து மீன் பொரிச்சு எடுத்தாச்சு.
இந்த வேலையெல்லாம் முடிக்கிறதுக்குள்ளே பார்த்திங்கன்னா பயங்கரமான கருமேகம் சூழ்ந்துக்கிட்டு இடிமின்னல் சத்தம் தான் கேட்டுச்சு. 2-3 நாளாக துணி மடிக்கவே இல்லை. சரி எல்லா வேலையும் சீக்கிரமாகவே முடிச்சிட்டோம். ஏன்னா காலையில் மீன் வாங்கினாலே சரி, எது வாங்கினாலும் சரி சட்டுன்னு வேலை முடிகிற மாதிரி இருக்கும். அதனால் மதியம் பார்த்தீங்கன்னா சரின்னு சொல்லிட்டு கொஞ்சம் துணி மடிக்கிற வேலை இருந்துச்சு, அதையும் மடிச்சிட்டேன். அஸ்கர் பார்த்தீங்கன்னா இடிமின்னல் சத்தத்துக்கு செம்ம ஜாலியாக அவ்வளோ ஹாப்பியாக இருந்தார். மதியத்துக்கு மீன் குழம்பு, மீன் போட்டு மீன் பொரிச்சு வச்சு தான் சாப்பிட்டோம். கொஞ்சம் இடி மின்னலோட சேர்த்து மழையும் பெஞ்சிச்சு. இந்த கோடை வெயிலுக்கு இது எவ்வளோ பழம் அவ்வளோ ஜில்லுன்னு இருந்துச்சு. ஈவினிங் டைம் பார்த்தீங்கன்னா சந்தையில் வாங்கினா மக்காச்சோளம் இருந்துச்சு. சரி அதே அவிச்சிருவோன்னு தான் பிளானு. ஆனால் பலாப்பழமும் வாங்கிட்டு வந்தேன். அதோட பலாக்காய் இருந்துச்சு. பசங்கிட்ட கேட்டதுக்கு ரெண்டையுமே அவிச்சிருங்கம்மான்னு சொல்லிட்டாங்க. ஆனால் என்னோடய இஷ்டம் பார்த்தீங்கன்னா சரி பலாக்காய் அவிச்சு சாப்பிடுவோன்னு தான் பிளான் இருந்துச்சு. ஆனால் அஸ்கருக்கு வந்து எனக்கு பலாக்காயெல்லாம் வேணாம், எனக்கு மக்காச்சோளம் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டார். அதனால் 2 in 1 ரெண்டையுமே சேர்த்து அவிச்சு விட்டேன். எங்களுக்கு இந்த நாள் இப்படி தாங்க போச்சு. உங்களுக்கு எப்படி போச்சு அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். அடுத்து வர்ற வீடியோவில் கண்டிப்பாக சந்திப்போம். Bye friends.